சார், அடுத்த போட்டி ஏன் சார்? நவீன் மற்றும் முத்தழகு கபடி குழு கீழ ஊரணி, காட்டுத்தீ பிரதர்ஸ் வெளியாரி. நீ போய் எடையை போடலாம். டேய்.
மாப்பிள்ள.
டாஸ் வின் பை கல்லல் ரைட். மண்ணின் மைந்தனுடைய ஆட்டத்தை பார்த்து ரசிக்கலாம். ஆடுங்க சார். கல்லல் வெர்சஸ் நாட்டரசன்கோட்டை. ஒரே 5 நிமிஷம் போட்டி துவங்கியாச்சு. கடைசி 5 நிமிடம். நடுவர் சொல்லிட்டாங்க, லாஸ்ட் 5 மினிட்ஸ் அடிக்க. சார், அடுத்த போட்டியில கீழ ஊரணி வெளியாரி. எடையை போட்டு ரெடி ஆகிக்கங்க.
கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு.
போயிட்டு போய், போயிட்டு போய் விடு.
ஏய் தம்பி, அம்பையர் பாத்துக்குவாரு, கபடியை மட்டும் விளையாடு. அம்பையர் தெரியாதா? அதுதானே அவர் வேலையா தானே. தம்பி, கீழ ஊரணி செஞ்ச எந்த டீமுக்கும் வெளியாறீங்க சொல்லிட்டேன். எடையை மட்டும் போட சொல்லு.
25 வேற யாராச்சும்.
உண்மையிலே கரண்ட் போச்சா?
25, 26, 27.
போனஸ் பாயிண்டியா? கல்லலுக்கு ஒரு பாயிண்ட் போட்டுக்கப்பா.
பண்றா அதாவது.
அது அதுடா.
ஹலோ ஹலோ. நாட்டரசன்கோட்டைக்கு 2 பாயிண்ட், ஒரு போனஸ் ஒரு பாயிண்ட், அங்கிட்ட ஈச் ஒரு பாயிண்ட்னால கல்லலுக்கு ஒரு புள்ளி. ரைட்.
கல்லல் 5, நாட்டரசன்கோட்டை 3. கல்லல் 5, நாட்டரசன்கோட்டை 3.
கடைசி 3 நிமிடங்கள். கல்லல் 5 புள்ளிகள், நாட்டரசன்கோட்டை 3. கடைசி 3 நிமிஷம். 2 புள்ளி முன்னிலையில் கல்லல். சார் அடுத்த போட்டி கீழே ஒரு வெளியேறி. அதனைத் தொடர்ந்து கடைசி போட்டியாக ஆண்டி நினைவு குழு கோட்டையூர் மாவீரன் கட்டாரி துணையோடு பாண்டியா செவன்ஸ் பிளாட். சார் சார்
கல்லல் 5, நாட்டரச
சார் கடைசி போட்டி ஆண்டி நினைவு குழு கோட்டையூர் மாவீரன் கட்டாரி துணையோடு பாண்டியா செவன்ஸ். ரெடியா சார்? வேற யாராவது பாயிண்ட் கல்லல் சார். வேற யாராவது டீம் இருந்தால் அதை ரிப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து செகண்ட் ரோ ஸ்டார்ட் பண்ண போறோம். அருமையான முயற்சி, வாழ்த்துக்கள் தம்பி. சார் அடுத்து இரண்டாவது சுற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யாராவது டீம் இருந்தால் என்கிட்ட வந்து பதிவு பண்ணுங்க, ரிப்போர்ட் பண்ணுங்க. அதோட இரண்டாவது சுற்று போட்டியை துவங்குகிறது. ரெண்டு பக்கமும் சமம். கடைசி 2 நிமிடங்கள், லாஸ்ட் 2 மினிட்ஸ்.
கல்லல் 7, நாட்டரசன்கோட்டை 5.
7க்கு 5, 2 புள்ளி முன்னிலையில் கல்லல். சார் அடுத்து கீழே ஒரு மணி வெளியேறி இடம் போட்டியில புது டீம் வந்து என்னை வந்து பாருங்க சார், ரிப்போர்ட் பண்ணுங்க. செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. முதற்சுற்றிலே கடைசி போட்டியாக ஆண்டி நினைவு கோட்டையும் மாவீரர் கட்டாய துணையோடு பாண்டியா செவன்ஸ் பிளார். கடைசி ஒரு நிமிடம். அருமையான முயற்சி, சூப்பர் சூப்பர். 2 புள்ளிகள், வாழ்த்துக்கள் தம்பி. கல்லல் சார், கல்லல் 9 புள்ளிகளையும் நாட்டரசன்கோட்டை 6. போங்க சார், போங்க. ரெண்டு பக்கம் சாமி போடுங்கப்பா.
10-7.
10க்கு 7 பாத்துக்க, 10க்கு 7.
திவாரு கடைசி ரைடு.
10க்கு 7. அருமையான முயற்சி. விட்டு விட்டு வந்து வந்து. போட்டி நிறைவு பெற்றது. போட்டி முடிஞ்சுப்பா. சவா கீழே உள்ள வெளியேறுவாங்க. மழை வரப்போ.